ஹலோ வாஸ், வணக்கம். இது தமிழ் டர்போ சேனல், நான் உங்கள் தமிழ். ஓகே வாஸ், நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய காணொலி அப்படின்னா இன்றைய சிந்தனை. இன்றைய சிந்தனையில் நேரத்தை பார்க்குற மனிதன் நல்ல நேரமாக கெட்ட நேரமாக பார்க்குறான். ஆனால் அந்த நேரத்தை காட்டுற கடிகாரம் அப்படி இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையோட தத்துவம், அதாவது மனிதன் வாழ்கிற ஒரு வாழ்க்கையோட தத்துவம் அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. இருபத்தி நாலு நேரத்தில் ஒரு மனுஷன் இறந்த பிறகு இருபத்தி நாலு மணி நேரத்தில் எப்படா புதைப்போம் அப்படின்னு நினைக்கிற வாழ்க்கை தான் ஆணவம், அராஜகம், கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறது. எவ்வளோ விஷயம் பாருங்கள். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் நம்மோட இருப்பாங்க விலகுவாங்க அப்படின்னு காலம் வந்து முடிவு செய்வதில்லை. அது வந்து அவங்கவங்க, அதாவது அவங்கவங்க செய்யும் வார்த்தை, அதாவது சொல்கிற வார்த்தையிலும் சரி நடத்தையிலையும் நடக்கிறத பொறுத்து தான் அது முடிவு செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் வாய் தவறி விழும் பேச்சுன்னு சொல்கிறோம்ல, வாய் தவறி பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும், அதாவது கை தவறி விழும் கண்ணாடியை விட கூர்மையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த மாதிரி அவங்க வார்த்தைகள் அந்த கண்ணாடியோட கூர்மையாக இருக்கும். அதனால வாய் தவறி எந்த ஒரு வார்த்தைகளும் மற்றவர்கள் மீது பேசி விடாதீர்கள். அது மட்டும் இல்லாமல் பணமோ பதவியோ நம்ம உயர்த்தாது. நம்மளுடைய நல்குணமும் உண்மையும் தான் நம்மளை எப்பயுமே உயர்த்தும். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கலன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ் சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். Thank you.